எல்லாருக்கும் வணக்கங்க. நான் மணிகண்டன் பேசுகிறேன். இந்த வீடியோவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் மாதம் நடக்கவிருக்கக்கூடிய சனி பெயர்ச்சி மேஷ ராசிக்காரங்களுக்கு எப்படிப்பட்ட பலாபலன்களை கொடுக்க போகிறது அப்படிங்கிற விஷயத்தை தான் இந்த வீடியோவில் கொஞ்சம் டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். நம்ம சொல்கிற அந்த பயிற்சி பலன்கள் எல்லாமே உங்களோட லக்னத்தை வச்சு பார்க்கக்கூடாது, உங்கள் ராசியை வச்சு தான் பார்க்கணும். அதாவது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உங்கள் ராசியை வச்சு தான் நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். லக்னத்தை வச்சு பார்க்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. சரிங்களா? இது நாள் வரைக்கும் உங்களோட மேஷ ராசிக்கு பதினோராம் பாவத்தில் இருந்த சனி பகவான் இப்பொழுது பெயர்ச்சி ஆகி பன்னெண்டாம் இடம் அப்படிங்கிற விரயஸ்தானத்துக்கு வரப்போகிறாரு. அதாவது ஏழரை சனியோடைய முதல் காலகட்டம் அப்படிங்கிறது உங்களுக்கு தொடங்க போகிறது அப்படிங்கிறது அர்த்தம். அதாவது நீங்கள் வந்து பிறந்தது மேஷ ராசி அப்படின்னு நான் சொன்னேன். மேஷ ராசி அப்படிங்கிறது வந்து சரராசின்னு சொல்லுவோம். சரராசிக்கு சனி அப்படிங்கிற ஒரு பாதகாதிபதி. சனி அப்படிங்கிறவர் வந்து பாதகாதிபதியாக இருந்து உங்களுக்கு வந்து கடந்த ஒரு ரெண்டரை வருஷமாக, அதாவது கடந்த ரெண்டரை வருஷம்னு சொல்கிறத விட கடந்த ஒரு பத்து வருட காலமாகவே நீங்கள் ரொம்ப கடினமாக வந்து உழைச்சிருப்பீங்க. அந்த உழைப்புக்கான ஊதியம் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடச்சிருக்கும். ஆனால் அதை நீங்கள் அனுபவிச்சிருப்பீங்களா அப்படின்னா அதை அனு அனுபவிச்சிருக்க மாட்டீங்க. அப்போது இந்த காலகட்டம், அதாவது இந்த சனி அப்படின்ற பெயர்ச்சி ஆகி பன்னெண்டாம் இடத்திற்கு வரும்பொழுது இந்த ஏழரை சனியோட தாக்கம் அப்படிங்கிறது உங்களை பெருசாக பாதிக்குமான்னு கேட்டால் கட்டாயம் உங்களை பெருசாக பாதிக்கவே பாதிக்காது. ஏன் அப்படின்னா நீங்கள் ஆல்ரெடி நீங்கள் ஏழரை சனியில் இருந்த மாதிரி தான் ஒரு ஃபீல் அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்கும். அதாவது நீங்கள் கடினமான உழைப்பு அப்படிங்கிறது நீங்கள் போட்டிருப்பீங்க. அந்த உழைப்புக்கான ஊதியம் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடச்சிருக்கும். ஆனால் அதை அனுபவிக்கக்கூடிய தன்மை அப்படின்னு சற்று குறைவாகவே இருந்திருக்கும்னு சொன்னோம் இல்லைங்களா? அதை அனுபவிக்கிறதுக்கு உண்டான சரியான காலகட்டமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சனி அப்படிங்கிறது மாறி மீனத்திற்கு வந்ததற்கு பிறகு இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. சனி அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு வந்து பன்னெண்டாம் இடம் அப்படிங்கிற விரயஸ்தானத்துக்கு வரும்பொழுது பன்னெண்டாம் வீடு அப்படிங்கிறது அயன சயன போகஸ்தானம்னு சொல்லுவோம். பன்னெண்டாம் இடம் அப்படிங்கிறத லாசஸ் அப்படின்னு சொல்லுவோம். பன்னெண்டாம் இடம் அப்படிங்கிறது எக்ஸ்பென்சஸ்ன்னு சொல்லுவோம். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சுப விரயங்கள் நடக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. இந்த வீடு, வண்டி, வாகன யோகம் அப்படின்னு உங்களுடைய ஜாதகத்தில் இருக்குது அப்படிங்கிறத சொல்லலாம். தூக்கம் அப்படிங்கிறது உங்களுடைய ஜாதகத்துக்கு கடந்த ஒரு பத்து வருஷமாகவே சரியாக இருந்திருக்காது. இந்த தூக்கம் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்திற்கு பிறகு உங்களுக்கு ரொம்ப நல்லாவே வரும் அப்படிங்கிறத சொல்லலாம். உங்கள் ஹெல்த் அப்படிங்கிறத மட்டும் கொஞ்சம் கவனமாக, கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வந்து நீங்கள் பார்த்துக்குங்க. ஏன் அப்படின்னா உங்களுடைய ஜாதகத்திற்கு நீங்கள் உழைச்சிருப்பீங்க இது நாள் வரைக்கும். ஆனால் அந்த உழைப்பு அப்படிங்கிறதுல தான் உங்களோட கவனம் அப்படின்னு உங்களுக்கு இருந்திருக்குமே தவிர அதை வந்து நீங்கள் வந்து என்ஜாய் பண்ணியிருக்க மாட்டீங்க. குடும்பத்தோட நேரத்தை செலவு பண்ணியிருக்க மாட்டீங்க. இந்த காலகட்டத்தில் குடும்பத்துக்காக கொஞ்சம் நேரம் செலவு பண்ணணும் அப்படிங்கிற எண்ணம் உங்களுக்கு வரும். அந்த குடும்பத்துக்காக நேரத்தை செலவு பண்ணுறது உங்களுடைய ஜாதகத்துக்கு நல்லா இருக்கும் அப்படிங்கிற சொல்லலாம். அதாவது உங்களுடைய பாதத்துலேயோ உங்களுடைய முதுகுலையோ அல்லது உங்களோட கழுத்துலையோ அந்த ஸ்பைனல் கார்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதில் வந்து கொஞ்சம் பிரச்சனை வராமல் கொஞ்சம் பார்த்துக்கிறது நல்லது. ஹெல்த் ரிலேட்டடான விஷயத்தில் கொஞ்சம் கான்ஷியஸாக இருங்க. உடற்பயிற்சி அப்படிங்கிறது நீங்கள் கண்டினியூஸாக நீங்கள் செஞ்சுட்டு வாங்க. உடற்பயிற்சி அப்படிங்கிற விஷயம் நீங்கள் செய்கிறது அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் ஒரு பெரிய ஒரு சேஞ்சஸ் ஆகவே வந்து உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். ரொம்ப முக்கியமாக வந்து சொல்லணும் அப்படின்னா உங்களோட மிகப்பெரிய ஒரு பலம் அப்படின்ற மேஷ ராசிக்காரங்களுக்கு சனி தசை அப்படின்னு சொல்லி நடக்கிறதுக்கு வாய்ப்பு அப்படின்னு மிகவும் குறைவாகத்தான் இருக்குது. அப்போ சனி தசை அப்படின்னு உங்களுடைய ஜாதகத்தில் நடக்காது அப்படிங்கிறத சொல்லலாம். சனி தசை நடக்கணும்னா ரொம்ப வருஷம் அப்படிங்கிறது எடுத்துக்கும். அதாவது சனி அப்படிங்கிறது வந்து உங்களுடைய ஜாதகத்தில் தசை எடுத்து நடத்தாது, ஆனால் புத்தி எடுத்து நடத்தும். அந்த புத்தி அப்படிங்கிறது வந்து சில காலங்கள் மட்டும்தான் இருக்கும், சில வருடங்கள் மட்டும்தான் இருக்கும். அந்த புத்தியை வந்து பெரிய லெவலில் இம்பேக்ட் அப்படின்னு உங்களுக்கு பண்ணாது அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் புரிஞ்சுக்குங்க. நீங்கள் வந்து அப்பாவோட தொழில் அப்படிங்கிறத நீங்கள் எடுத்து பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு நினச்சிக்கோங்களேன். அப்பாவோட உங்களுக்கு ஒரு மனஸ்தாபம் அப்படின்னு இந்த காலகட்டத்தில் வருவதற்கு நிறைய சான்சஸ் அப்படின்னு உங்களுடைய ஜாதகத்தில் இருக்குது அப்படிங்கிறத சொல்லலாம். உங்கள் ஜாதக அமைப்பு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் சனி எங்கே இருக்கிறாரு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் சனி அப்படிங்கிறது வந்து மீனத்தில் இருந்தாலோ அல்லது மேஷத்தில் இருந்தாலோ இந்த சனி பெயர்ச்சி அப்படிங்கிறது கட்டாயம் உங்களுக்கு நிறைய இம்பேக்ட் அப்படிங்கிற விஷயம் உங்களுக்கு பண்ணும். அதுதான் உங்களுக்கு வந்து நிறைய தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத சொல்லலாம். இந்த ரெண்டு இடத்துல இல்லாமல் மற்ற எந்த இடத்துல சனி பகவான் உங்களை பிறப்பு ஜாதகத்தில் இருந்தாலும் உங்களை பெரிய லெவலில் பாதிப்பு அப்படின்னு உங்களுக்கு கொடுக்கவே கொடுக்காது அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் புரிஞ்சுக்குங்க. அதே போல் உங்கள் ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் உங்கள் வேலையை மட்டும் நீங்கள் கரெக்டாக செஞ்சுட்ருக்கீங்க அப்படின்னு நினச்சிக்கோங்களேன். அதாவது கடமையை மட்டும் சரியாக செஞ்சுட்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு சனியால் எந்த விதமான பெரிய ஒரு பாதிப்பும் வராது அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் புரிஞ்சுக்குங்க. சனி அப்படின்னு இருக்கக்கூடிய இடத்த விட சனி அப்படின்னு பார்க்கக்கூடிய இடம் அப்படின்னு ரொம்ப முக்கியம். உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் சனி அப்படிங்கிறது எங்கே இருக்கிறாரு அப்படின்னு முக்கியம் நான் சொன்னேன். இப்போ கோச்சாரத்தில் சனி அப்படின்னு மீனத்துக்கு வரும்பொழுது அவருடைய மூன்றாவது பார்வையாக உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்தையும், சனியோட ஏழாவது பார்வையாக உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்தையும், சனியோட பத்தாவது பார்வையாக உங்கள் ராசிக்கு வந்து ஒன்பதாம் இடத்தையும் வந்து சனி பார்ப்பார். அப்படி பார்க்கும்பொழுது என்ன ஆகும்னா, இரண்டாம் இடத்தை பார்க்கும்போது தனம், குடும்பம், வாக்குன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த குடும்பஸ்தானத்தை வந்து சனி பகவான் அப்படிங்கிறத பார்க்கும்பொழுது குடும்ப உறுப்பினர்களுக்காக நீங்கள் கொஞ்சம் மருத்துவ செலவு அப்படின்னு நீங்கள் செய்கிறதுக்குனால அந்த சான்சஸ் அப்படின்னு உங்களுக்கு இருக்குது அப்படிங்கிறத சொல்லலாம். பண விஷயத்தில் கொஞ்சம் கரெக்டாக இருப்பீங்க, கொஞ்சம் கவனமாக இருப்பீங்க, அனாவசியமாக செலவு பண்ண மாட்டீங்க. நீங்கள் பண்ணுற செலவில் வந்து ஒரு கண்ட்ரோல் அப்படின்னு இருக்கிறதுக்குண்டான அந்த சான்சஸ் அப்படின்னு இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். நீங்கள் பேசுகிற வார்த்தையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கண்ட்ரோல் அப்படின்னு இருக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் அப்படின்னு இருக்குது. நீங்கள் வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வளவலன்னு பேசிகிட்டே இருந்த இருக்கக்கூடிய நபராகவே இருந்தாலும் கூட இந்த காலகட்டத்திற்கு பிறகு இந்த சனி அப்படி மாறினதற்கு பிறகு உங்களுடைய வார்த்தையில் உங்களுடைய பேச்சில் வந்து நிறைய டிஃப்ரென்ஸ் அப்படின்னு இருக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது அப்படிங்கிறத சொல்லலாம். ஆறாம் இடத்துக்கு சனி பார்வை அப்படின்னு கிடைக்கும். ஆறு அப்படின்னு ரோகஸ்தானம்னு சொல்லுவோம். அப்போ ஆறாம் பாவத்துக்கு சனி பார்வை அப்படின்னு கிடைக்குது அப்படின்னா உங்களுக்கு ஹெல்த் ரிலேட்டடான ப்ராப்ளம் வரப்போதா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப நாளாக இருந்த ப்ராப்ளத்துக்கு உண்டான சொல்யூஷன் அப்படின்னு உங்களுக்கு கிடைக்க போகுது அப்படிங்கிறத சொல்லலாம். நீங்கள் வந்து ஒரு மைனரான ஒரு சர்ஜரி அப்படின்னு நீங்கள் செய்கிறதுக்கு உண்டான சான்சஸ் அப்படின்னு கூட உங்களோட ஜாதகத்தில் இருக்குது. குறிப்பாக அந்த ஹெல்த் ரிலேட்டடாக கொஞ்சம் கவனமாக நீங்கள் பார்த்துக்கணும் அப்படின்னு நான் உங்களுக்கு முன்னாடியே சொன்னேன். நான் கொஞ்சம் ஃபிசிக்கலாக கொஞ்சம் ஒர்க் அவுட் அப்படி விஷயம் நீங்கள் செய்யுங்க. எந்த ஒரு பெரிய ஒரு ஒர்க் அவுட் அப்படின்னு நீங்கள் செய்யலைனாலும் கூட ஒரு வாக்கிங்காவது நீங்கள் செஞ்சுட்டு வாங்க, அது வந்து உங்களை வந்து ஓரளவுக்கு காப்பாற்றிரும் அப்படிங்கிற சொல்லலாம். பத்தாம் பாவத்துக்கு அந்த சனி பார்வை அப்படின்னு உங்களுக்கு கிடைக்கும். அதாவது படுத்துட்டே சம்பாதிக்கலாம்னு சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா, இந்த காலகட்டம் அப்படிங்கிறது நீங்கள் எதுவுமே செய்யலைனாலும் நீங்கள் இது வரைக்கும் செய்ததற்குண்டான பலன் அப்படின்னு உங்களுக்கு கிடைக்கிறதுக்குண்டான சான்சஸ் இருக்குது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு ஆரம்பத்திலேயே சொன்னேன். நீங்கள் எல்லாமே நீங்கள் ஆல்ரெடி நீங்கள் செஞ்சு முடிச்சிட்டீங்க அப்படிங்கிறதுனால நீங்கள் அதை பற்றி ஒன்றும் பெருசாக கவலைப்படணும் அப்படிங்கிற விஷயம் கிடையாது. குறிப்பாக வந்து உங்கள் தொழில் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் உங்கள் வேலை சம்மந்தப்பட்ட விஷயத்தில் நீங்கள் வந்து ஒரு ஆல்ரெடி ஒரு வேலை பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னு நினச்சிக்கோங்களேன். ஒரு அடிஷ்னலான ஒரு இன்கம் வரணும் அப்படிங்கிற எண்ணம் உங்களுக்கு வந்து இந்த ஆரம்ப காலகட்டத்திலே வந்திருக்கும். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சு அப்படிங்கிற காலகட்டத்திலே வந்திருக்கும். அந்த பிஸ்னஸ் ஆப்ரேஷன் தொடங்குறதுக்கான சான்சஸ் அப்படின்னு உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அந்த பிஸ்னஸ் அப்படின்னு நல்லபடியாகவே வளரும் அப்படிங்கிறதையும் சொல்ல முடியும். எந்த விதமான பெரிய ஒரு பாதிப்பும் பெரிய ஒரு பிரச்சனையும் வரவே வராது. உங்களால் நாலு பேருக்கு வந்து நல்லது நடக்கிறதுக்குண்டான சரியான காலகட்டமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சனி அப்படி மாறினதற்கு பிறகு இருக்கும் அப்படிங்கிற சொல்லலாம். குருவோட வீட்டில் வரக்கூடிய சனி அப்படிங்கிறது நிச்சயமாக பெரிய லெவலில் இம்பாக்ட் அப்படின்னு உங்களுக்கு பண்ணாது அப்படின்னு புரிஞ்சுக்குங்க. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, இது நாள் வரைக்கும் உங்களோட ராசிக்கு வந்து பதினோராம் பாவத்தில் தான் இருந்தார். பதினொன்று அப்படின்னு பாதகம்னு சொல்லுவோம். சர ராசிக்கு வந்து பதினோராம் வீடு அப்படின்னு பாதகஸ்தானம்னு சொல்லுவோம். பாதகஸ்தானத்தில் சனி அப்படின்னு இருக்கும்பொழுதே உங்களுக்கு ஒன்றும் பெரிய ஒரு இம்பாக்ட் அப்படின்னு உங்களுக்கு பண்ணியிருக்காது. இப்போ பன்னெண்டாம் இடம் அப்படிங்கிற விரயஸ்தானத்துக்கு சனி அப்படின்னு வந்து ஏழரை சனியாக வந்தாலும் கூட உங்களை பொறுத்த வரைக்கும் பெரிய லெவலில் ஒரு இம்பாக்ட் அப்படின்னு பண்ணாது அப்படின்னு மட்டும் நீங்கள் நல்லா புரிஞ்சுக்குங்க. ஏன் அப்படின்னா நீங்கள் வந்து உங்கள் வேலையை மட்டும் நீங்கள் சரியாக செய்யக்கூடிய ஒரு நபராக இருப்பீங்க. இல்லை நான் வேலையெல்லாம் நான் சரியாக செய்ய மாட்டேன், எங்கள் அப்பா வந்து என்ன செஞ்சுட்டு இருந்தாரோ அதை தான் நான் எடுத்து பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஹாயாக இருந்திருந்தீங்கன்னா கடந்த ஒரு பத்து வருஷமாக இந்த காலகட்டத்தில் அது ஒரு இம்பாக்ட் அப்படின்னு உங்களுக்கு பண்ணுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அதாவது நம்ம என்ன செய்தோமோ அந்த செய்வதற்கு உண்டான பலனை தான் சனி அப்படிங்கிறது கொடுப்பாரே தவிர நம்ம செய்யாத ஒரு விஷயத்த சனி பகவான் கட்டாயம் கொடுக்கவே மாட்டார் அப்படிங்கிறதுல மட்டும் நீங்கள் தெளிவாக இருந்துட்டீங்கன்னு நினச்சிக்கோங்களேன். உங்களுக்கு எந்த விதமான பெரிய ஒரு இம்பாக்டும் வராது அப்படின்னு நீங்கள் புரிஞ்சுக்குங்க. உங்களுக்கு நடக்கக்கூடிய தசை, உங்களுக்கு நடக்கக்கூடிய புத்தி அப்படின்னு ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாநாதனோ அல்லது புத்திநாதனோ இந்த கோச்சாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரிஷபத்துலேயோ அல்லது கன்னிலேயோ அல்லது தனுசுலேயோ இருக்கிறாங்க அப்படின்னா, இப்போ உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன், உங்களுக்கு இப்போ நடப்பு தசை அப்படிங்கிறது குரு மகாதசை நடந்துட்டுருக்கு. அந்த குரு அப்படிங்கிறது உங்களுடைய ஜாதகத்தில் தனுசுல இருக்கிறாரு அப்படின்னு நினச்சிக்கோங்களேன். அந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கொஞ்சம் இம்பாக்ட் அப்படி இருக்கிறது நிறைய சான்சஸ் அப்படி உங்களுடைய ஜாதகத்தில் இருக்குது. எந்த மாதிரி இம்பாக்ட் இருக்கும் அப்படின்னா, நீங்கள் பணம் அப்படிங்கிறத ஒருத்தர்கிட்ட கொடுத்தீங்கன்னா அந்த பணம் அப்படிங்கிற வராமல் நீங்கள் லாக் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அந்த குரு தசை நடந்துட்டு இருந்துச்சுன்னா அல்லது குரு புத்தி நடந்துட்டு இருந்துச்சுன்னா, அதாவது நான் சொல்கிறது தனுசுல குரு அப்படிங்கிறது இருக்கக்கூடிய பட்சத்தில். இதே வந்து உங்களுடைய ஜாதகத்தில் புதன் தசையோ இல்லை புதன் புத்தியோ நடந்துட்டு இருக்கு. அந்த புதன் அப்படிங்கிறது உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் கன்னியில் இருக்கிறாருன்னு நினச்சிக்கோங்களேன். இப்போ கோச்சாரத்தில் அந்த சனியோட பார்வை அப்படிங்கிறது அந்த கன்னிக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதுனால இந்த காலகட்டத்தில் மட்டும் நீங்கள் ரொம்ப வேகமாக ரொம்ப செயல்திறனோட நீங்கள் வந்து செயல்பட முடியாது அப்படின்னு சொல்லலாம். அதாவது நீங்கள் எந்த ஒரு செயல் நீங்கள் செஞ்சாலும் அதில் ஒரு தடை தாமதம் அப்படி ஏற்படுவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரி உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசாநாதனோ அல்லது புத்திநாதனோ கோச்சாரத்தில் இந்த ரிஷபத்திலேயோ அந்த கன்னிலேயோ அந்த தனுசுலையோ இருந்தால் மட்டும் அது அது வந்து உங்களுக்கு கொஞ்சம் இம்பாக்ட் பண்ணும் அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் புரிஞ்சுக்குங்க. அதே மாதிரி உங்களுடைய பிறப்பு ஜாதகம்னு ஒன்று இருக்கு இல்லையா, அந்த பிறப்பு ஜாதகத்தில் எந்த கிரகம் அப்படிங்கிறது மீனத்தில் இருக்குது அப்படின்னு பாருங்கள். மீனத்தில் எந்த கிரகம் இருக்கோ அந்த இடத்துல அந்த கோச்சார சனி அப்படின்னு வரும்பொழுது அந்த ப்ராசஸ் அப்படிங்கிறது அந்த பாவம் அப்படிங்கிறது கொஞ்சம் வந்து பலகீனமாகும் அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன், இப்போ உங்களுடைய ஜாதகத்தில் மீனத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சூரியன் இருக்கிறாரு அப்படின்னு நினச்சிக்கோங்களேன். சூரியன் அப்படிங்கிறது மீனத்தில் இருந்தால் உங்கள் ராசிக்கு சூரியன் அப்படின்னு யாருன்னா ஐந்தாம் வீட்டுக்கு அதிபதி, உங்களோட சந்தோஷம் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ பன்னெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த சூரியன் அப்படிங்கிறவருக்கு மேலே வந்து சனி அப்படின்னு வரும்பொழுது உங்களோட சந்தோஷம் அப்படின்னு உங்களுக்கு குறைவதற்கு நிறைய சான்சஸ் அப்படின்னு உங்களுடைய ஜாதகத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இதே வந்து உங்களோட பிறப்பு ஜாதகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சனி இருக்கிறாருன்னு நினச்சிக்கோங்களேன். சனி அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு மீனத்திலே இருக்கிறாரு அப்படின்னா மட்டும்தான் இப்போ கோச்சாரத்தில் சனி அப்படிங்கிறது அந்த சனியை வந்து கடக்கும் பொழுது, கோச்சார சனி அப்படிங்கிறது வந்து பிறப்பு ஜாதகத்தில் உள்ள சனியை வந்து கடக்கும் பொழுது உங்கள் வேலையில் நிறைய பெரிய ஒரு மாற்றம் அப்படின்னு உங்களுக்கு வரும். அது வந்து உங்களுக்கு நிறைய இம்பாக்ட் அப்படின்னு உங்களுக்கு பண்ணும். நிறைய ஹெல்த் ரிலேட்டடான ப்ராப்ளம் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு வரும் அப்படிங்கிறது சொல்லலாம். அதாவது சனி அப்படிங்கிறது மீனத்தில் இருந்தால்தான் உங்களை பாதிக்குமே தவிர சனி அப்படிங்கிறது உங்களை மீனத்தில் இல்லாமல் இருந்தாலும் உங்களை கட்டாயம் பாதிக்கவே பாதிக்காது. இந்த இடத்துல சுக்கிரன் இருக்கிறாருன்னு நினச்சிக்கோங்களேன். கட்டாயம் இந்த காலகட்டத்தில் திருமணம் அப்படின்னு உங்களுக்கு செஞ்சு வச்சிருவாரு அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். சனி அப்படிங்கிறவர் வந்து உங்களுடைய ஜாதகத்தில் வந்து திருமணத்துக்கு உண்டான ஒரு வேலையை வந்து செய்யக்கூடிய ஒரு நபர் அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா பன்னெண்டாம் இடம் அப்படிங்கிறது சுப விரயம்னு சொல்லுவோம். சனி அப்படிங்கிறவர் வந்து சுக்கிரன் மேலே வந்து ட்ராவல் பண்ணும்பொழுது நீங்கள் விரும்பின பெண்ணை கல்யாணம் பண்ணலாம், இல்லை விரும்பின ஆணை கல்யாணம் பண்ணலாம். உங்கள் ஜாதகத்திற்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ஜாதக அமைப்பு அப்படிங்கிறத சரியான ஒரு கல்யாண வயதில் இருந்தீங்கன்னா நிச்சயமாக அது காதல் திருமணமாகவே இருக்கிறதுக்கு நிறைய பாசிபிலிட்டிஸ் இருக்குது அப்படிங்கிற சொல்லலாம். அதாவது உங்களோட குடும்பத்தில் ஒரு மகிழ்ச்சியான ஒரு சுப காரியம் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் நடக்கும்னு சொல்லலாம். சுக்கிரன் அப்படிங்கிறது வந்து மீனத்தில் இருந்தாருன்னா. இதே வந்து புதன் அப்படிங்கிறது உங்களுக்கு மீனத்தில் இருக்கிறாரு அப்படின்னு நினச்சிக்கோங்களேன். இந்த சனி அப்படி வரும்பொழுது உங்களோட கல்வியில் வந்து ஒரு தடை அப்படின்னு வருவதற்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அதாவது நீங்கள் உயர்கல்வி படிக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்கன்னு நினச்சிக்கலாம். அதில் வந்து தடை தாமதம் அப்படின்னு வருவதற்கு நிறைய சான்சஸ் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் வந்து வேலை செய்யணும்னு நினச்சிட்டு இருக்கீங்க, வேலை விஷயமா வந்து நீங்கள் வெளிநாட்டுக்கு போகணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய ஜாதகத்துக்கு இந்த காலகட்டம் சரியான ஒரு காலகட்டமாக இருக்கும். வெளிநாட்டில் போய் செட்டில் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. குடியுரிமை அப்படின்னு பெறு பெறுவதற்கு நிறைய சான்சஸ் அப்படின்னு இருக்குது. அதே போல் உங்களை சுற்றி இருக்கக்கூடிய எல்லாரும் உங்களுக்கு பெருசாக வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிறத சொல்ல முடியும். புரியுறதுங்களா? உங்களோட நண்பர்கள் வட்டாரம் அப்படின்னு ரொம்ப பெருசாக இருக்கும். நண்பர்கள் வட்டாரம் அப்படிங்கிறத நீங்கள் வளர்த்து கொள்வது அப்படின்னு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன் அப்படி சொல்கிறேன்னா உங்கள் ஜாதக அமைப்பின்படி இது நாள் வரைக்கும் நீங்கள் உழைப்பு, வேலை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அதிகமாகவே உங்களோட நேரத்தை செலவு பண்ணியிருப்பீங்க. உங்களோட நண்பர்கள் வட்டாரத்துக்கு வந்து நேரம் அப்படிங்கிறத செலவு பண்ணுறது வந்து ரொம்ப குறைவாக இருந்திருக்கும். இதன் பிறகு அந்த மாதிரி இல்லாமல் நல்ல ஒரு சந்தோஷமான ஒரு வாழ்க்கை அப்படிங்கிற விஷயம் வாழ்வதற்குண்டான சரியான காலகட்டமாக இந்த சனி பகவான் மாறினதற்கு பிறகு இருக்கும் அப்படிங்கிறத சொல்ல முடியும். அதே போல் இந்த சனி பகவான் அப்படிங்கிறது உங்களுடைய ஜாதகத்தில் ஒரு இம்பேக்ட் அப்படி விஷயம் உங்களுக்கு செய்கிறாரு அப்படின்னு நினச்சிக்கோங்களேன். ரொம்ப சிம்பிள் தான். நேர்மையான எண்ணங்களை வளர்த்து கொள்வது ரொம்ப சிறப்பு அப்படிங்கிற சொல்லலாம். இது வந்து உங்களுக்கு தப்பு அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சதுன்னு நினச்சிக்கோங்களேன். அந்த தவறான விஷயத்தை மட்டும் திருத்தி கொள்வதற்குண்டான முயற்சியாவது நீங்கள் செய்யுங்க. அப்படி நீங்கள் செஞ்சாலே அது போதும். சனி பகவான் கர்மாவின் கடவுள்னு சொல்லுவாங்க. அப்போது நீங்கள் செய்வதற்கு உண்டான பலனை தான் அவர் கொடுப்பாரு அப்படிங்கிறத மட்டும் புரிஞ்சுக்குங்க. நீங்கள் செய்யாத ஒரு விஷயத்துக்கு கட்டாயம் சனி பகவான் உங்களை தண்டிக்கவே மாட்டார் அப்படின்னு மட்டும் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா போதும். அதே போல் தான தர்மங்கள் அப்படின்னு நீங்கள் அதிகமாக செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. தானத்துக்கும் தர்மத்துக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. அதை தெரிஞ்சு அதை நீங்கள் செய்கிறது உங்களுக்கு பலம்னு சொல்லலாம். அதே போல் ஆன்மீக பாதையை நோக்கி டிராவல் பண்ணது நல்லது. ஆன்மீக சிந்தனையை வளர்த்து கொள்வது நல்லது. உங்களால் முடிஞ்ச சில விஷயங்களை வந்து நீங்கள் கோயில் குளத்துக்கு செய்கிறது நல்லாயிருக்கும் அப்படிங்கிற சொல்ல முடியும். அதே போல் இது தவறு அப்படிங்கிற விஷயம் உங்களுக்கு தோணுச்சு அப்படின்னா அதை செய்யாமல் இருந்தாலே இந்த சனியால் உங்களுக்கு வரக்கூடிய பாதிப்பு அப்படி சொல்லி இருக்கவே இருக்காது அப்படிங்கிற சொல்ல முடியும். சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் மற்ற எல்லா நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே போல் பல சுவாரஸ்யமான விஷயத்தை நான் நிச்சயமாக உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ பற்றின உங்களோட மேலான கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸ் உங்களுக்கு தெரிவிங்க. உங்களோட ஒவ்வொரு கருத்துக்களும் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் ஒரு ஆயிரத்தி ஐநூறு வீடியோஸ்க்கு மேலே பண்ணியிருக்கேன். அதில் ரொம்ப முக்கியமான ஒரு பத்து பதினஞ்சு வீடியோ எடுத்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். மறக்காமல் அந்த வீடியோ பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும். உங்களோட ஜாதகத்தை பற்றி தனிப்பட்ட முறையில் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டால் பின்னாடி ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு நீங்கள் எனக்கு கால் பண்ணலாம். என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், எனக்கு வாட்ஸ்அப் பண்ணலாம். என்னோட இமெயில் ஐடியும் கொடுத்துருக்கேன், தாராளமாக நீங்கள் எனக்கு இமெயிலும் பண்ணலாம். என்னோட WhatsApp number double nine six two four one double zero five eight. நன்றி, வணக்கம்.